முக்கிய செய்தி, ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் 4 மாணவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். சிவகாசி அருகே போதையில் அரசு பள்ளி ஆசிரியரை தாக்கிய விவகாரத்தில் 4 மாணவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று மது போதையில் பள்ளிக்கு வந்த மாணவர்களை ஆசிரியர் கண்டித்ததால் ஆவேசமடைந்த அந்த மாணவர்கள் ஆசிரியரை சரமாரியாக தாக்கினர். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் அந்த ஆசிரியரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் 4 மாணவர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். மது போதையில் இருந்த மாணவர்கள் ஆசிரியர் சுந்தரமூர்த்தியை மது பாட்டிலால் தாக்கியதில் அவர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் ஆசிரியரை தாக்கிய மாணவர்கள் 2 பேர் மற்றும் தாக்குதலுக்கு துணையாக இருந்த 2 மாணவர்கள் என 4 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், விவரங்கள்.
சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல் எஸ்ஆர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து +2 கல்வி கொடுத்து வரும் ஆசிரியராக இருக்கிறார் சண்முக சுந்தரம். அங்கே வந்து +2 மாணவர்களான அருள்குமரன், குருமூர்த்தி இவங்க 2 பேரும் நேற்று வந்து மதுபானம் அருந்திவிட்டு பள்ளிக்கு வந்திருக்காங்க. இதனை கண்டித்த சண்முக சுந்தரம் என்ற ஆசிரியர் தட்டி கேட்டதாக கூறப்படுகிறது. அந்த மாணவர்கள் வந்து 11ஆம் வகுப்பு செய்முறை தேர்வில் வந்து இதே ஆசிரியர் வேண்டுமென்றே அந்த மாணவர்களுக்கு வந்து மதிப்பெண் குறைவாக போட்டிருந்ததை வந்து மனதில் மன உளைச்சலாக இருந்த மாணவர்கள் நேற்று மது போதையில் வந்து அந்த ஆசிரியரை வந்து அந்த அவர் தட்டி கட்டின மது பாட்டிலால் அவரது மண்டையை உடைத்தனர். இதில் காயமடைந்த ஆசிரியர் சண்முக சுந்தரம் வந்து திருத்தங்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வருகிறார். இதற்கிடையே இந்த சம்பவம் குறித்த தகவல் வந்து திருத்தங்கல் காவல்துறையினர் வந்து பள்ளிக்கு நேரில் போய் விசாரணை நடத்தி அந்த அருள்குமரன் மற்றும் குருமூர்த்தி ஆகிய 2 மாணவர்களை நேற்று இரவோடு இரவாக கைது செய்து சிவகாசி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மதுரையில் உள்ள சிறார்கள் பாதுகாப்பு இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இதற்கிடையே இன்று அந்த பள்ளியில வந்து ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி அந்த பள்ளியில அரசு பள்ளியில வேலை பார்க்குற ஆசிரியர்கள் அனைவரும் வந்து தங்களது பணியை புறக்கணித்து இன்று காலைல பள்ளி வளாகத்தில் வந்து திடீர்னு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் எதிரொலியாக பள்ளி கல்வித்துறை நேரடியாக தலையிட்டு, அதாவது அந்த மது போதையில் வந்த மாணவர்கள் அருள்குமரன், குருமூர்த்தி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த மற்றும் 2 மாணவர்களை தற்காலிகமாக பள்ளியிலிருந்து நீக்கம் செய்து தற்போது உத்தரவிட்டுள்ளது.
வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.